Ditwah புயல் காரணமாக தமிழகத்தில் இதுவரை அதிகபட்சமாக நாகை மாவட்டத்தில் 99 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், கடலூர் மாவட்டத்தில் குறைந்தபட்சமாக 19 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தலைமை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், முழு தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம். ditwah புயல் காரணமாக தமிழகத்தினுடைய கடலோர மாவட்டங்களில் வழக்கத்திற்கு அதிகமான கனமழை என்பது பொழிந்து கொண்டிருக்கிறது. நேற்று இரவு முதலிருந்தே தொடர்ந்து வரக்கூடிய அந்த கனமழையின் காரணமாக பொதுமக்களும் விவசாயிகளும் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். காற்றினுடைய வேகமும் அதிகரித்து வந்தக்கூடிய நிலையில் மழையினுடைய அளவும் தற்போது அதிகரிக்க தொடங்கியிருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தற்போது பெய்து வரக்கூடிய இந்த கனமழை என்பது நாளை மற்றும் நாளைய தினம் மேலும் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்று காலை 10:30 மணி நிலவர அடிப்படையில் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களில் எவ்வளவு மழை பெய்திருக்கிறது என்பது தொடர்பான தகவல்களை Tamil Janam தொலைக்காட்சியினுடைய வானிலை செய்தியாளர்கள் தொகுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டும் மொத்தமாக 99 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பதிவாகி இருக்கிறது. ராமநாதபுரத்தில் 90 சென்டிமீட்டரும் மயிலாடுதுறையில் 17 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவாகியிருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. புதுக்கோட்டையில் 39 சென்டிமீட்டரும், தூத்துக்குடியில் 59 சென்டிமீட்டரும், தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும் மொத்தமாக 45 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதோடு டெல்டா மாவட்டமாக இருக்கக்கூடிய திருவாரூரில் மட்டும் 25 சென்டிமீட்டரும், கடலூரில் 19 சென்டிமீட்டரும், புதுச்சேரியில் 6 சென்டிமீட்டரும் பதிவாகியிருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதில் அதிகபட்சமாக நாகை மாவட்டத்தில் மட்டும் பல்வேறு இடங்களை தொகுத்து சேர்த்து பார்க்கும் போது 99 சென்டிமீட்டர் மழை பொழிவாகி இருப்பதாக வானிலை அறிக்கையின் சார்பாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதனை அடுத்து இரண்டாவது இடத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் 90 சென்டிமீட்டரும், தூத்துக்குடி மாவட்டத்தில் 59 சென்டிமீட்டரும், தஞ்சாவூர் மாவட்டத்தில் 45 சென்டிமீட்டரும் மொத்தமான மழைப்பொழிவு பதிவாகியிருக்கிறது. இந்த ditwah புயலினுடைய தாக்கம் வட தமிழகத்தை நோக்கி நெருங்கி வரக்கூடிய சூழலில் மேலும் மழைப்பொழிவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இன்றைய தினம் காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கான அதி கனமழை எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையத்தால் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அடுத்தடுத்த மணி நேரங்களில் இந்த மழைப்பொழிவு என்பது மேலும் அதிகரிக்கும் எனவே எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.